உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே கர்நாடக மாநிலத்திலிருந்து உதகைக்கு சுற்றுலா வந்த வாகனம் லாரி மீது மோதி 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலி. 4 பேர் படுகாயங்களுடன் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. நீலகிரி மாவட்டம் உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே லாரி மீது கார் மோதி 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. கர்நாடகா மாநிலத்திலிருந்து உதகைக்கு சுற்றுலா வந்த வாகனம் உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே வந்து கொண்டிருந்த போது எதிரே வந்த லாரி மீது மோதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் கார் லாரி மீது மோதி சாலையோரம் உள்ள சுமார் 20 அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் காரில் பயணித்த மோனிகா தாஸ் என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். குழந்தை உட்பட 4 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து உதகை புதுமந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சாலையில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் உதகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாலை பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிடைக்க மாட்டேங்குது. வேற ஏதாச்சும் கிடக்குதான்னு பாருங்க. இந்த அம்மாட்ட அம்மா ஒரு கவர் கொடுங்க. கவர் இங்க மட்டும் மட்டும் இதுக்குள்ள போகுது. இழுத்து பிடிங்க, இல்லாட்டி இதுக்குள்ள போகுது. மாதம் நம்ம இந்த கேட்டை தலைகளா நிக்குது. இல்ல பெட்ரோல் டேங்க் தலைகளா இருக்கு, சாவி ஆன்ல இருக்குது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.